ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம முக்கியமான ஒரு தேவ ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா தெரியாது. தெரிஞ்சிருக்கும், ஆனா அதை பத்தி சிந்திக்கிறது இல்லை. இப்போ நம்ம எல்லாம் மனசு அப்படின்னு ஒண்ணு இருக்குது, புத்தின்னு ஒண்ணு இருக்குது, உயிர்னு ஒண்ணு இருக்குது, அப்புறம் ஆன்மா அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அப்புறம் அண்டம்னு ஒண்ணு இருக்குது, அப்புறம் பிண்டம்னு ஒண்ணு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரணமா சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுறோம். அப்படிதானே? சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போயிடுறோம். வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கைக்கு அன்றாட வேலைகளுக்கு நம்ம அதுல ஈடுபட்டுட்டு மற்றதெல்லாம் மறந்துடுறோம். முக்கியமானதை மறந்துடுறோம், தேவ ரகசியத்தையும் மறந்துடுறோம். இதுதானே உண்மை. இதை நம்ம தெரியாம பின்னாடி வந்து கடைசி கடைசியா வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. இப்போ மனசுக்கும் உடலுக்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துறது எது? மனசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்புறம் உடம்பு ஒண்ணு இருக்குது. இதுக்கு இடையில இதை வந்து கனெக்ஷன் ஏற்படுத்துறது எது? அப்புறம் பிராணன் அப்படின்னு இருக்கு இல்லையா, பிராணனுடைய துணை கொண்டுதான் மனசு வந்து உடலை கட்டுப்படுத்த முடியும். பிராணன் அப்படி இருக்கு இல்லையா, உயிர் சொல்லலாம். இன்றைய காலகட்டத்துல மனுஷனுக்கு வரக்கூடிய பல விதமான உடல் மற்றும் மன நோய்களுக்கு காரணம் பிராணன் இருக்குது இல்லையா, அந்த பிராணனுடைய ஒழுங்கற்ற இயக்கம். இது இங்க பேஸ் வந்து ஆஹ் என்னன்னா, உடம்பு சரியில்லை அப்படின்னா மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாம இருக்கும். மனசு ஏன் சரியில்லாம போகுது? பிராணன் வந்து ஒழுங்கில்லாம இருக்கும். பிராணன் எப்படி ஒழுங்கா வச்சுக்கிறது? இதை வந்து இந்த பிராணனுடைய இயக்கத்தை வந்து சீராக்கி கொள்வதன் மூலமாக உடல், மனம் இந்த ஆற்றல்களை ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய மனசை பலவிதமான நிலைப்பாடுகளுக்கு பின்னாலும் பிராணனுடைய ஆற்றல் தான் செயல்படுகிறது. அதனாலதான் பிராணனை வந்து சூத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சூத்திரம் அப்படின்னு சொல்றாங்க? அதுவே சூத்திரம். நம்முடைய வாழ்க்கைக்கு சூத்திரம், சூத்திரதாரியா அந்த கயிறு கட்டி இருக்கிறது சொல்றோம் இல்லையா, இந்த அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்குது. இதை வந்து இந்த கோள்கள் வந்து நம்ம சக்கராசை வந்து கயிறு கட்டி இருக்கிற மாதிரி நூல் கட்டி நம்மளை பொம்மலாட்டம் மாதிரி ஆட்டி வைக்குது. அதுதான் உண்மை. அதனாலதான் நம்ம வந்து இந்த சக்கராசை வந்து சரிப்படுத்தினா, நிலைப்படுத்தினா, செயல்படுத்தினா சரியாகுது அப்படின்னு இந்த ஹீலிங் பண்றோம். அதாவது எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கோக்கக்கூடிய பூநூல் இது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பின்னால் தான் ஆன்மா அஸ்திவாரமா ஆதாரமா இருக்குது. ஆன்மா அசையாமல் இருக்க பிராணன் அதுக்கு மேல நின்னுகிட்டு இயங்கி கொண்டிருக்குது. இந்த ஆன்மால இருந்து தான் பிராணனே வருது. இந்த பிராணன் வந்து பிரபஞ்சத்தினுடைய நிலைகள், அதிலிருந்து தனி மனித நிலைகள் என்று ரெண்டு நிலைகள்ல இயங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய உடலை பொறுத்தவரை இடகலை, பிங்கலை, சுழுமுனை. எப்படின்னா இடக்கலைன்னா இப்ப பாருங்க, நல்ல காற்று மூச்சு நல்லா வருது, நல்ல ஃப்ளோ வந்து நல்லா இருக்குது. இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்ல ஃப்ளோ இருக்கு. நம்ம தூங்கும் போது பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெஃப்ட் சைடு, அதாவது ஆஹ் இடது பக்கமா நம்மளை ஒரு கிழிச்சி தூங்க சொல்றாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஆஹ் இந்த சுவாசம் வந்து இந்த பக்கம் போகும், சூரிய நாடியில போயிட்டு இருக்கோம். சூரிய நாடியில போனா நமக்கு நல்ல நம்ம அக்னி ஜடாக்னி வந்து ஜடராக்னி வந்து நம்ம உடம்புல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த அந்த இது வந்து உயிர் சக்தியை நமக்கு நிறைய கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். நம்முடைய உடல்ல இருக்கிற எல்லா சக்கரங்களும் எல்லா உள் உறுப்புகளும் நல்ல விதமா இயங்கி செரிமானத்துக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் இந்த பக்கம் ஒரு கிழிச்சி படுக்க சொல்றாங்க. அப்ப அது தனி. இப்ப இடகலை பிங்கலை சொன்னேன். இப்போ ரெண்டு பக்கம் நல்ல ஃப்ளோ இருக்குதுனாக்கா அதுக்கு பேரு சுழுமுனை. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான், புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சிம்பிள், புரியாத வரைக்கும் ரொம்ப கஷ்டம், கணக்கு மாதிரிதான் இந்த வாழ்க்கையும். ஸோ இதை நான் சொல்லித்தரேன், இதை நீங்க புரிஞ்சுக்கிறது ஒரு தேவ ரகசியம். தேவ ரகசியம் எல்லாரும் சொல்லித்தர மாட்டாங்க, அதனால தான் தேவ ரகசியம் நான் சொல்லித்தரேன், சரியா? ஸோ இந்த மூன்று நாடிகள் இப்போ சுழு இடகலை, பிங்கலை, சுழுமுனை, இது வந்து ரெண்டுமே இங்கன்னா அது சென்டரா வர்றதா அர்த்தம் கொள்ளணும் நம்ம. ரெண்டுமே வழியா ரெண்டு வழியில வந்தா. ஸோ இந்த இதனால்தான் இது மூலமா தான் பிராணன் இயங்குது. இந்த சுழுமுனை வந்து ரொம்ப பெருசு, மற்ற ரெண்டும் சின்னது, ரெண்டும் சேர்ந்து கம்பைண்டா வருது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய விஷயம். நாம சிந்திக்கிற பொழுது சிறிதளவு பிராணன் தான் நமக்கு உபயோகப்படுது, மீதி பிராணன் வந்து சேமிக்கப்படுது. இந்த மாதிரி மூச்சு நம்ம வந்து இழுத்து விட்டோம்னா நல்ல ஆஹ் என்ன சொல்றது, நல்ல ஒரு எனர்ஜி நமக்கு கிடைக்குது, நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது. அதையும் தாண்டி ஆறா ஆறா பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த சூக்ஷ்ம உடல், இந்த உடல் பரு உடல், அந்த அதாவது அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னத்தின அன்னத்தை சாப்பிட்டு வரக்கூடிய வளரக்கூடிய உடல் இது, அது பிராணமய கோஷம். இந்த சுழுமுனையில் நம்ம வந்து மூச்சு இழுக்கும் பொழுது அதனால வரக்கூடிய அந்த பிராணன் வந்து வளர்ந்து அந்த பிராணனுடைய கோஷம், அது அதுக்கும் தனி உடல் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல், அதுதான் ஆறா அப்படிங்கிறது. சரியா? சோ இதை வந்து குண்டலினி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தெரியாம என்னமோ சொல்றாங்க, குண்டலினி சொல்றாங்க, அது சொல்றாங்க, இது சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழம்பி போயிடுறோம். குழம்பிட்டு நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு தெரியாம, அதை கத்துக்கிறதுக்கு தெரியாம எங்கெங்கயோ போயிட்டு சுத்தி ரொம்ப கஷ்டப்படுறோம். சரியா? பெரும்பாலான மனுஷர்களுக்கு சுழுமுனை செயலுக்கு வர்றதே இல்லை. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு பக்கம். இப்ப எனக்கு வந்து எனக்கு இந்த நேரம் வந்து சுழுமுனை இருக்குது. நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, பெரிய பெரிய அந்த கார்பரேட் சுவாமி எல்லாம் சும்மா சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க, இருபதனாயிரம் வாங்குறாங்க, ஐம்பதனாயிரம் வாங்குறாங்க. அவங்களுக்கு போயிட்டு பணத்தை கொட்டி கொடுக்குறாங்க. நம்மள மாதிரி சேவை பண்றோம் இல்லையா, நம்ம கோயில் வச்சிருக்கோம், இந்த மாதிரிலாம் செய்யறோம். நமக்கு வந்து அந்த மாதிரி நல்ல பெரிய மனுஷனுடைய அந்த ஆறுதலான வார்த்தைகளோ அந்த ஒரு அவங்களுடைய அனுகிரகமும் கிடைச்சாலே நம்ம ரொம்ப நல்லா இன்னும் செய்யலாம். சரியா? மறுபடியும் நான் சப்ஜெக்டுக்கு வர்றேன். இதனால இந்த குண்டலினி இப்ப ரெண்டுமே இந்த சூழுமுனை வருது இல்லையா, அந்த நேரம் தான் சூழுமுனை வந்து வேலை செய்யும் போது குண்டலினியுடைய ஆற்றல் வந்து நமக்கு பெருகி வருது. அது வந்து நம்ம தெரியாம போறதுனால குண்டலினி ஆற்றல் நமக்கு வீணாகி போகுது. இப்ப எனக்கு அந்த நேரத்தை இந்த நேரம் எனக்கு அது அந்த அந்த இருப்பு இருக்குது, அந்த குண்டலினுடைய இருப்பு, அந்த சூழுமுனை ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வருது. இப்போ வந்து சூழுமுனையில எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்களும் சொல் நீங்களும் கூட செக் பண்ணிக்கலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நீங்க இந்த நேரம் செக் பண்ணா உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். இந்த நேரத்துல தான் அந்த குண்டலினியை எழுப்ப முடியும். சரி, அது அது அப்புறம் வர இந்த பிரபஞ்சத்தினுடைய மனதில் இருந்துதான் பிராணன் தோன்றும். பிரபஞ்சத்துக்கு தனியா ஒரு மனசு இருக்குது, நமக்கு தனியா ஒரு மனசு இருக்குது. கடல்ல இருந்து எப்படி நம்ம வந்து கையில இருந்து ஒரு தண்ணி எடுக்கிறோமோ அது மாதிரிதான் ரெண்டும் தண்ணி தான். இது சிறிதளவில் இருக்குது, அது பெரிதளவில் இருக்குது, அதுதான் வித்தியாசம். இந்த மாதிரி புற விஷயங்கள்ல நம்ம இந்த வாழ்க்கைக்கு வந்து தோ இந்த நீச்சல் அடிக்க தோணு வந்துட்டோம். இந்த புற விஷயங்கள்ல தேவைக்கான ஆற்றலை, நமக்கு தேவைக்கான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பெறறோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம அதிலிருந்து தான் பெற்றுக்கொண்டிருக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுபோலத்தான் நம்முடைய ஆன்மாவிலிருந்து மனசின் மூலமாக, ஆன்மா பெரும் மனசு இருக்குது, சின்ன மனசு, அந்த மனதின் மூலமாகவும் நம்முடைய பிராணனை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் பிராணனுடைய இயக்கத்தை பொறுத்து மனிதனுடைய மனநிலை அமைகிறது. எப்படி நம்முடைய பிராணனுடைய அந்த பேரண்டத்தினுடைய அந்த பிராணன் தனி, நம்முடைய பிராணன் தனி இல்லை. நாம அப்பா அங்க இருக்கிறாரு, நம்ம மகன் இங்க இருக்கிறோம். அதனால தான் நான் சொல்றேன், இந்த உலகமே என்னுடையது, இந்த இந்த அண்டமே என்னுடையது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா, நம்ம வீடு சென்னை, நம்ம வீடு தனி, நம்ம குடும்பம் தனி, நம்ம குடும்பம் தனி குடும்பம் அப்படின்னு நினைக்காம அண்டமே என்னுடையது, அதுல ஒரு பிண்டமா நான் இருக்கிறேன். பிண்டமும் சரி அண்டமும் சரி ஒன்றுதான், ஒன்றுதானே. இந்த பிண்டத்துல அண்டத்துல தான் நாம இருக்கிறோம். சோ அந்த அண்டத்துல ஒரு பகுதி தான் நாம. இந்த கடல்ல எப்படி மிகப்பெரிய தண்ணீர் இருக்குதோ அந்த தண்ணீர்ல நமக்கு எப்படி சின்ன தண்ணீர் கொஞ்சமா நம்ம கையில எடுத்தோமோ அதே மாதிரிதான் நாமும் கூட. சோ இதனுடைய இதை பொறுத்து தான் மனிதனுடைய மனநிலை மாறுகிறது. நான் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லித்தரேன். இது ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள்ல ஆங்கிலம் கலந்து கார்பரேட் சுவாமி எல்லாம் சொன்னாங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவுல வளரும், ரொம்ப பெரிய பிரபலமாகும். ஆனா ரொம்ப சிம்பிளா சொல்லித்தரேன், இது உங்களுக்கு விளங்கணும்னு தான் சொல்லித்தரேன். நம்முடைய முன்னோர்கள் எல்லா விதமான இயக்கங்களுக்கு பின்னாலும் இந்த பிராணன் நின்று பிராணன் நின்னுக்குது நம்மளை இயங்குது. எப்படி இந்த காரை வந்து ஆஹ் கார் ஓடுது, கார் ஓட்டுறது டிரைவர், டிரைவரை ஓட்டுறது யாரு? பின்னாடி இருக்கிற அந்த முதலாளி. அந்த முதலாளி தான் பிராணன், மனசு தான் டிரைவர். சோ மற்றபடி இந்த பஞ்சேந்திரியங்களை வந்து நம்ம எந்திரியங்களை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்குது வாழ்க்கை அப்படிங்கிற இந்த இது இயங்கிக்கிட்டு இருக்குது. இதுதான் இது நின்று அந்த மாதிரி நின்று இயங்குவதை பெரியவங்க உணர்ந்தாங்க, அதை அக்னியா கண்டாங்க. ஜடாகிரணியா அதை உடம்புல இயங்கக்கூடிய அக்னி மூலமா அதை உணவு உட்கொள்வதற்கு முன்பாக, சாப்பிட்றதுக்கு முன்பாக அந்த அதை வந்து நம்முடைய பிராணனுக்கு பிராணாகுதி செஞ்சாங்க. நமக்கு எப்படி ஆரத்தி பண்றாங்களா கடவுளுக்கு, அது மாதிரி நமக்கு நம்ம பிராணனுக்கே பிராணாகுதி செய்வாங்க. தினமும் மூன்று முறையாவது பிராணாயாமம் செஞ்சாங்க. அதை நெறிப்படுத்துகிற அளவு அதை வந்து ஒருவருடைய மனநிலை அமையுது அப்படிங்கிறது அவங்களுடைய ரகசியம். எப்படி நம்ம வந்து நினைக்கிறோமோ, மனமே மந்திரச்சாவி. அந்த மனசு எப்படி நல்லா இருக்கும்? உடம்பு நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்கும், ரெண்டுமே நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்புறம் ஆஹ் இன்னொன்னு, இதை வந்து மனசு எப்படி நல்லா இருக்கும்? அப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆன்மா நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்கும், ஆன்மா ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த ஜீவ பிரம்ம ஐக்கிய ரகசியம் அப்படின்னு பெரிய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதை படிச்சு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதை படிச்சு நான் நிறைய படிச்சுக்கிட்டு வர்றேன், அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன். நான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா என்ன பிரயோஜனம்? நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லணும் இல்லையா? என் பிள்ளை மட்டும் பிள்ளை இல்லை, எல்லா பிள்ளைங்களும் பிள்ளைங்க தான். அதனால இந்த இடகலை பிங்கலை இந்த நாடிகளை தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து சீராக்கி அது அந்த இயக்கத்தை நான் இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன். அதை பொறுத்து தான் மனம் அமைகிறது, மனத்தை பொறுத்து தான் மனவாழ்வு அமையுது, மனவாழ்வை பொறுத்து தான் இந்த வாழ்க்கையே அமையுது. சரியா? இந்த ரெண்டும் ஒன்று கொண்டு ஏந்து செயல்படும் பொழுதுதான் மனசு விழிப்புடன் இருக்கிறது. அதை வந்து மீறி அதை மீறி செயல்பட்டா மனசு கண்டபடி அலையுது. கண்டபடி மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம் ஔவையார் சொன்ன மாதிரி மெதுவா அந்த மனசு மெதுவா மந்த நிலைக்கு ஆட்பாந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு நான் இங்கே பாக்குறேன். அதுக்கெல்லாம் தனி தனியா வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய சொல்லித்தர வேண்டியிருக்குது, நீங்க செய் கேட்டுக்க வேண்டியது, நம்ம செயல்படுத்த வேண்டியது. ஸோ இந்த தியானத்துக்கு வந்த ஏற்றது இந்த நிலை தான், இந்த சுழுமுனை நிலை. எனவே இந்த பிராணனுடைய நெறிப்படுத்தி கொண்ட அந்த நெறிப்படுத்திக்கிட்டு ஒரு கட்டுக்குள் ஒழுங்கா சீரா இந்த இயக்கத்தை செய்யறது தான் தியானத்தினுடைய அந்த வாழ்க்கையினுடைய தேவை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? தியானத்தினுடைய முக்கியமான தேவை அதுதான். இந்த தியானம் செய்யும் போது என்ன பிரயோஜனம்? பிராணனை சரியா வச்சுக்க முடியுது. பிராணனுடைய பிராணனுடைய துணை கொண்டுதான் மனசு உடலை கட்டுப்படுத்துது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மனசுக்கும் உடலுக்கும் இடையே இருக்கிற தொடர்பை ஏற்படுத்துறதே பிராணன் தான். அந்த அந்த பிளாஸ்டர் பிராணன் தான். இந்த பிராணனை நாம நல்லா வச்சுக்கிட்டோம்னா, மனச உடம்ப நல்லா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. இந்த தொடர்பை தியானத்தின் மூலமாகவும் யோகாவின் மூலமாகவும் இந்த மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் நல்லா வச்சுக்க முடியும். அதுதான் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றது, குண்டலினி வர வைக்கிறது அப்படிங்கிறது. சார், மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நிறைய நேரம் ஆயிடுது. நேரமானாலே நமக்கு போர் அடிக்கும் இல்லையா? நேரமானாலே நமக்கு சோர்வு வரும். ஸோ இந்த சோர்வு வராம இருக்கிறதுக்கு நான் இதை இதோட நான் வந்து நிறைவு பண்ணிக்கிட்டு அடுத்த ஒரு பதிவுல நம்ம நிறைய சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். சரியா? வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.